காகத்துக்கு வந்து சாதம் வைக்கிறதுனால நமக்கு யோகம் வருமா?
காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் காகத்துக்கு சாதம் வச்சாதான், காகத்துக்கு சோறு போட்டால் தான் யோகங்கிற எண்ணத்தில் வந்து இன்றைக்கி நிறைய பேர் காகத்துக்கு சோறு வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் வருத்தப்பட வேண்டிய விஷயம். காகத்துக்கு சோறு வைக்கும் பொழுது காகத்தை நினைக்காம உங்களுக்கு யோகத்தை நினச்சி வைக்கிறீங்க இல்லையா, அதுவே ஒரு பாவம் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். பொதுவாகவே நமக்கு வந்து அன்றாட வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து பகிர்ந்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை உணர்ந்து செயல்படுவதற்காகத்தான் இந்த உணவு பரிமாற்றம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பொதுவாகவே காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து அன்றாட நாட்களில் வச்சுக்கிட்டு இருந்தால் கூட அமாவாசை திதி வரக்கூடிய நாட்களில், அஷ்டம திதி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வீட்டில் வந்து மறைந்து வாழ்ந்து மறைந்த பெரியவங்க அந்த இறந்த தினம் சம்மந்தப்பட்ட திதிகளில் வந்து இந்த காகம் சாதம் எடுக்கும் பொழுது அந்த பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மை.